ஜனவரி மாதம் வந்தாலே நம்ம அனைவருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது பொங்கல் பண்டிகையும் குடியரசு தினமும் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கும் சரி குடியரசு தினத்துக்கும் சரி நம்ம அனைவருக்குமே விடுமுறை கிடைக்கும். பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கப்படுற விடுமுறை பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக அந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்வோம். ஆனால் குடியரசு தினத்தன்று கொடுக்கப்படுற விடுமுறையை நம்ம குடியரசு தினத்துக்காக செலவிடுறதே இல்லை. அந்த விடுமுறையை நம்ம பயன்படுத்தி கொள்கிறோமே தவிர அந்த விடுமுறை எதற்காக வழங்கப்பட்டது, குடியரசு தினம்னா என்ன, குடியரசு தினம் ஏன் கொண்டாடப்படுது, அந்த குடியரசு உரிமையை நமக்கு வாங்கி கொடுத்த வீரர்கள், தேச தலைவர்கள் யார் என்று நம்ம தெரிஞ்சுக்கவும் இல்லை, அவர்களை நம்ம நினைவு கூர்றதும் இல்லை. குடியரசு தின வரலாறு தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த நாளை தேசப்பற்றோட கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளுக்காக தன் வாழ்வையே தியாகம் செய்து போராடிய வீரர்களையும் நினைவு கூர்ந்து நன்றி சொல்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குடியரசு தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அது என்ன காரணத்துக்காக கொண்டாடுறாங்க, முக்கியமாக இந்த குடியரசு தினம் அப்படின்னா என்னன்னே நிறைய பேருக்கு இன்னும் தெளிவாக தெரியாமல் தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம குடியரசு தினம்னா என்ன என்பதை பற்றியும் ஏன் எல்லா ஆண்டும் குடியரசு தினம் கொண்டாடப்படுதுன்றது பற்றியும் இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்திய அரசியல் அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட நாளை தான் குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுகிறோம். மக்களை தங்களை ஆள்பவர்களை தேர்வு செய்யும் உரிமை கொண்டுள்ள அமைப்பு தான் ஜனநாயகம் என்று அழைக்கப்படுகிறது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பு குடியரசு எனப்படுகிறது. 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அடிமையாக இருந்தது. இந்திய விடுதலை இயக்கத்தின் அயராத போராட்டத்தின் விளைவாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற பின்பும் சுதந்திர இந்தியாவிற்கென்று நிலையான அரசியல் அமைப்பு சட்டங்கள் உருவாக்கப்படவில்லை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இந்தியாவின் ஆட்சி நிர்வாகத்திற்கான விதிகளை கொண்டுள்ள ஆவணம் ஆகும். 1935ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் அமல்படுத்தப்பட்ட இந்திய அரசு சட்டம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஆக்ட் 1935 என்ற இந்த அரசியல் சட்டங்களில் சில மாற்றங்களை செய்து அவைகளை நடைமுறையில் வைத்திருந்தனர். இந்திய விடுதலைக்கு பின் 2 வாரங்கள் கழித்து, அதாவது 1947 ஆகஸ்ட் 29 அன்று பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் தலைமையில் அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. வரைவு குழு உருவாக்கிய சுதந்திர இந்தியாவிற்கான அரசியல் அமைப்பு சட்டங்கள் தீர ஆராயப்பட்டு இறுதி செய்யப்பட்டு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று அமல்படுத்தப்பட்டது. அன்றைய தினம் இந்தியா ஒரு விடுதலை அடைந்த இறையாண்மை கொண்ட குடியரசு என்று அறிவிக்கப்பட்டது. அன்று முனைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்திய ஒன்றியத்தின் முதல் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய இந்திய அரசியல் அமைப்பின் சட்டங்களின்படி இந்திய அரசியல் அமைப்பு சபையானது இந்திய நாடாளுமன்றமாக மாறியது. ஜனவரி 26 இந்தியர்களாகிய அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருந்தது. அன்றைய தினத்தில்தான் 1935ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட அடிமை இந்திய சட்டங்கள் கலைக்கப்பட்டு இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட புதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தன. அந்த சிறப்பு மிகுந்த நாளை கௌரவிக்கும் வகையில் 1950 முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 அன்று குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முக்கியமாக டெல்லியில் உள்ள ராஜ்பாத்தில் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பு நடைபெறும். இதில் முப்படை வீரர்கள், காவல்துறையினர், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் என அனைவருமே கலந்து கொள்வார்கள். அதோடு இந்திய இராணுவ தளவாடங்களும் குறிப்பாக நவீன ஏவுகணைகள், போர் விமானங்கள் மற்றும் போர்க்கருவிகள் ஆகியவை மக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்படும். இந்த அணிவகுப்பின் போது நம் நாட்டின் மாநிலங்களின் கலாச்சார பண்பாடுகளை எடுத்துக்காட்டும் விதமாக வண்ணமயமான கலாச்சார ஊர்திகளும் நாட்டுப்புற நடனங்கள் போன்றவையும் விமானப்படை சாகசங்கள் பலவும் அனைவருக்கும் காட்டப்படும். மேலும் இந்த திருநாளில் நம் தாய் நாட்டினை அந்நியர் பிடியிலிருந்து காப்பாற்றி பாரத மண்ணில் ஒவ்வொரு மனிதனும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் விடுமுறை அளிக்கப்பட்டு நாடெங்கும் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் தேசிய கீதம் பாடி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய பொழுது இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதில் பெருமை கொள்கிறோம் என்றால் அதன் பின்னணியில் லட்சக்கணக்கான போராளிகளின் குருதியும் ஆயிரக்கணக்கான தேச தலைவர்களின் தியாகமும் மறைந்திருக்கிறது. சுமார் 100 கோடிக்கு மேல் மக்கள் தொகையை கொண்ட நாடாக இருந்தாலும் அதில் ஜாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்வோம்.